வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய தலைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா, பிளான்ட் கட் பண்ணுறதை பற்றி ரெண்டு நாளாக நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். பிளான்ட்டு கட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ன மருந்து அடிக்கலாம். ரெண்டாவது, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணியிருந்தீங்க வாட்ஸ்அப்பில். அதில் பூ வரல, பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து கொஞ்சம் பட்டை இலையாக இருக்குது, செடி வந்து பார்த்திங்கன்னா எல்லோயிஷாக இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ரெண்டாவது, இந்த நான் சொன்ன அந்த மருந்து எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஏரியாவில் வந்து கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸ்பெஷலாக நம்ம இந்த வீடியோவில் வந்து we would like to thanks for நம்ம மதுரை நண்பர், அவர் வந்து நம்ம கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பிளான்ட் கட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து வேர்க்கடலை புண்ணாக்கும் ஜிங்க் சல்ஃபேட் வந்து நம்ம போட்டோம்னா நல்லா துளிரும், நல்லா பூ வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து நேற்றைய வீடியோவில் கூட நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, zinc sulphate, ferrous sulphate, magnesium sulphate, borax இது பற்றிலாம் நிறைய விஷயம் சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போது ஜிங்க் சல்ஃபேட்டும் வேர்க்கடலை புண்ணாக்கு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் நைட்ரேட்டு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஈக்குலிபிரியம், இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நான் ஃபோட்டோ போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோலாம் உங்களுக்கு வரும். நம்ம இன்றைக்கி வந்து ஃபுல்லாக அது ஃபஸ்ட்டு நான் வந்து போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்ஸ் பிராண்டில் வர நியூவரிஷ் எம்என் மிக்சர் போட்டிருக்கேன். ஓகேங்களா? நம்ம வந்து மல்லிகை செடியும் அதனுடைய வளர்ப்பு முறையும் மொத்தமாக நம்ம வந்து அப்படி சும்மா சுருக்கமாக நம்ம வந்து வேகமாக சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கே வந்து ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ஐடியா கிடச்சிரும் இல்லையா? இப்போ மல்லி செடியை வந்து என்ன பண்ணால் பூ வரும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் எல்லா மனதிலையும் இருக்குது இல்லைங்களா? ஒவ்வொரு மருந்து கடைக்கும் இன்னொரு மருந்து கடைக்கும் நடுவில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வித்தியாசம். இவங்க சொன்ன மருந்து அவங்க சஜஸ்ட் பண்ணல, அவங்க சொன்ன மருந்து இவர் வந்து நமக்கு எடுத்து சொல்ல மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி ஒரே க டைப் ஆஃப் மருந்து நிறைய வெரைட்டி நிறைய பிராண்ட் இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட, ஏன் வந்து நம்ம இயற்கையிலேருந்து செயற்கைக்கு வந்து மல்லி பிளான்ட்டுக்கு நம்ம போகணும், ஏகப்பட்ட ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? இந்த குழப்பத்துக்கு வந்து நான் வந்து சிம்பிளாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எளிமையாக நான் உங்களுக்கு புரிய வைக்கணுமோ நான் புரிய வைக்கிறேன்.
அதனால் நான் வந்து ரொம்ப மிகப்பெரிய இதெல்லாம் நினச்சிக்காதீங்க. நான் பட்ட அந்த அனுபவத்தின் மூலிமா நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு வந்து மல்லி செடியை வந்து என்னன்றது நம்ம முதல்ல புரிஞ்சிக்கலாம். மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வாங்க போகிற இடம் வந்து ராமேஸ்வரம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேருடைய விற்பனை பண்ணுறாங்க. அதில் கொஞ்சம் ஜென்யூனாக இருக்காங்க, கொஞ்சம் இதுவாக இருக்காங்க. எனக்கே வந்து ஃபஸ்ட் டைம் நல்லா வந்து செகண்ட் லாட் தேர்ட் லாட்டெல்லாம் ஏமாற்றிட்டாங்க. எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் செடி ஏமாற்றிட்டாங்க. இது வந்து நடக்குதான், என்ன பண்ணுறது, நம்ம த கடந்து போயிடணும். வாங்கி நம்ம என்ன பண்ணணும்னா நாலு அடி நாலு அடி இடைவெளி, நாலுக்கு நாலு இடைவெளி, ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலம், இவ்வளோ தான். ஒரு ரெண்டு நாள் குழி எடுத்து ஆற போட்டுட்டு அதில் வந்து நம்ம பிளான்ட்டு நட்டுடலாம். நட்டுறது ஒரு பத்து பத்து நாளைக்கு அப்புறமா ஹியூமிக் ஆசிடு, ஹியூமிக் கோல்டுன்னு கடையிலே விற்கிது. ஒரு லிட்ரு கொண்டு வந்து ஒரு பத்து இருபது லிட்ரு ஒரு நூறு லிட்ரு தண்ணியில் கலந்துங்க. நூறு லிட்ரு கூட கலக்கலாம் போதும். கலந்துட்டு ஒரு நூறு எம்எல் அளவில் செடியாண்டை வந்து ஊற்றி விடுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வளர்ச்சி கொடுக்கும். அதுக்கப்புறம் வேர்க்கடலை புண்ணாக்கு கொண்டு வாங்க. வேர்க்கடலை புண்ணாக்கு வந்து நிறைய பேர் புரியுமா என்னன்னு தெரியல. திருவண்ணாமலை சைடில் வந்து மலாட்டன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய பேர் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க, வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இங்கிலீஷில் சொன்னோம்னா பீனட்ஸு, ஓகேங்களா. இது வந்து நம்ம வந்து சுருக்கமாக நம்ம கடையில் கேட்கும்போது கிரவுண்ட் நட் கேக்குன்னு சொல்லுவாங்க புண்ணாக்கு வந்து ஆங்கிலத்தில் சொல்லணும்னா. சரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் முடிஞ்சு அது இரு இருபது நாள் இருபத்தஞ்சாவது நாளில் வந்து நம்ம இது வந்து ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வந்து முப்பது சென்ட்டுக்கு ஒரு நூறு லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு நைட்டு ஃபுல்லாக அடுத்த நாள் நல்லா அதை கலந்து நல்லா கலக்கி அதை ஃபில்ட்ரு பண்ணலாம். நீங்கள் வந்து மிஷின் மூலமாக ஊற்றுற மாதிரி இருந்தால், இல்லை நீங்கள் மொண்டு மேனுவலாக ஊற்றுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ண கூட தேவையில்ல, அப்படியே செடியாண்ட போயிட்டு நீங்கள் ஊற்றி விடலாம். இது ஒரு மெத்தடு. ஒரு முப்பதாம் நாள் நாற்பது நாள் நீங்கள் வரும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா செடிக்கு வந்து மீண்டும் வந்து ஹியூமிக் ஆசிடும் நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் ட்ரை பண்ணி போடலாம். ஒரு நாற்பது நாள் போயிடுச்சுன்னா இதே மாதிரி வேர்க்கடலை புண்ணாக்கு ஹியூமிக் ஆசிட் ரெண்டுமே கலந்து போட்டுகிட்டே வரும்போது நம்ம செடி வந்து கொஞ்சம் துளிர் அடித்து மேலே வரும். அப்போ நம்ம நோய் தாக்கத்துலேருந்து நம்ம பிளான்ட்டை காப்பாற்றணும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம லோ காஸ்ட் மெடிசனாக வந்து பார்த்தா எக்கலாஸ் இருக்குது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த நவம்பர் மாதம் வீடியோ கூட நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் நிறையா விஷயம் நான் போட்டிருக்கேன். எக்கலாஸ் வந்து ரொம்ப சீப்பான ஒரு மருந்து. மெஸ்ஸி, ரோவரெக்ஸு இதெல்லாம் ரொம்ப சீப்பான மருந்து. இது நீங்கள் வந்து ஏன்னா நமக்கு வந்து பூ வரலையே, செடியை காப்பாற்றிக்கணும். எப்போ நமக்கு ஒரு ஆறு மாதம் கழித்து நம்ம பூ வரும்போது தான் நம்ம வந்து கொஞ்சம் மெல்லமாக மார்க்கர், பேந்தால், ரெனோஃபின், ஃபிடா, அப்புறம் தைமோ தைசியம், இந்த மாதிரி கெமிக்கல் நம்ம போகணும். ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து மொக்குப்புழு இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது நம்ம மூணு மருந்து நம்ம வந்து அறிவுரை பண்ணுறோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் இதுதான் வந்து டாமினேட் பண்ணிகிட்ருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து குணாச்சின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து இன்சிபியோ அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. இன்னொன்று வந்து சிமோடிஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ கிரேசியா ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக பிரச்சனை வரும்போது இந்த மருந்தை வந்து பயன், குறிப்பாக குணாச்சி விட்ருங்க. ரொம்ப இன்சிபியோ, கிரேசியா, சிமோடிஸ், இதில் மூணில் ஏதாவது ஒரு மருந்து வாங்கிட்டு வந்து நம்ம தெளிக்கலாம், நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக நீங்கள் தெளிக்கும் போது நிறையா மருந்து இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபா கார்டு இருக்குது, ஹிட்ஸல் இருக்குது, மார்க்கரு, பேந்தாலு, அதுக்கப்புறம் ரோவ்ரெக்ஸு, மெஸ்ஸி, ரொனோஃபின்னு, ஃபிடா, இதெல்லாம் கம்பெனியோட பிராண்டு பேர். சரி, இப்போது நம்ம வந்து முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது நம்ம எங்கே ஓடி போய் எங்கே ஓடி வந்தாலும் கெமிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா சில கெமிக்கல் மட்டும்தான் இருக்குது. உதாரணம் பார்த்தீங்கன்னா பேந்தாவில் வந்து பேந்தோடேட்டு, இது வந்து கெமிக்கல் பேர். அதேமாதிரி மார்க்கரில் வந்து பார்த்திங்கன்னா பீஃபித்ரினும் அது பீஃபித்ரின் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தைமோதேசியமில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தைமோதேசியம் வந்து அது வந்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு மருந்துங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன அந்த எம்என் மிக்சர் வந்து நான் அப்புறமா வரேன், ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு மருந்து, நான் அப்புறமா வரேன் அதை பற்றி. அதேமாதிரி நான் ரெனோஃபின் சொல்லியிருந்தேன் நண்பர்கள்கிட்ட. ரெனோஃபினில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதில் எக்ஸலண்ட்டான ஒரு இது காம்பினேஷன் நம்ம மருந்து இருக்குது. அதுக்கப்புறம் ஃபிடா சொல்லியிருந்தேன். ஃபிடாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொனோஃபினில் வந்து நமக்கு ஒரு மூணு கெமிக்கல் இருக்குங்க. அதை அந்த கெமிக்கல் சொல்லாமல் கடந்து போயிட்டோம், சாரி. அதில் வந்து பார்த்திங்கன்னா பியரி பொரிக்சிஃபன், அதுக்கப்புறம் டினோ ஃபோ டினோ டினோட்டிஃபொரின், அதுக்கப்புறம் டியா ஃபென்துரைன். இது மூணு கெமிக்கலும் எக்ஸலண்ட்டான கெமிக்கலு. அதுக்கப்புறம் ஃபிடாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிப்ரோனிலும் லாம்டாவும் இருக்குது. நம்ம எங்கே ஓடி போய் எங்கே ஓடி வந்தாலும் இதுதான் பீஃபித்ரின்னு, அதுக்கப்புறம் பென்தோடைட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெப்ரோனிலு, லாம்டா, அதுக்கப்புறம் குயினல் பாஸு, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு. நீங்கள் வந்து ஒரு டர்ஃபு வாங்கி சாப்பிடணுன்னா அதில் மயங்கோ ஜூப்பு, கார்பன் டைசமு, அதுக்கப்புறம் மோனோகிராட்டா பாஸில் வந்து அது ஒரு கெமிக்கல். இது இங்கே எங்கே பார்த்தாலும் இதுதான் இருக்கும். சுற்றி சுற்றி பார்த்தா ஃபெப்ரோனில், லாம்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேந்தோடைட்டு, இப்படி தான் இருக்கும். மா இது பிராண்டு நான் சொன்னது. இது மாதிரி மார்க்கரு, பேந்தாலு, ரெனோஃபின்னு, ஃபிடா, தைமோதேசியம். இது வந்து அரிவா பிராண்டில் நல்லாயிருக்கு. டாட்டா பிராண்டு, இது எந்த ஒரு பிராண்ட் நல்லாயிருக்கு, கோத்ரேஜ் நினைக்கிறேன், மறந்துட்டேன். சரி, நான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு. சரி, இந்த மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது இல்லையா? நம்ம வீடியோ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதோட நீங்கள் வந்து நீங்கள் வந்து கண்டினியூஸாக அதை வந்து இது பண்ணுங்கள். அடுத்தது வந்து இப்போ மெஸ்ஸியில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபோனோஃபாஸும் அதுக்கப்புறம் ஃபென் ப்ரோபெத்தின், இது ரெண்டுமே இருக்குது. ஸோ நம்ம வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா அப்படி நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
டெஃபினட்டாக you will be very excellent feel. Okay, இப்போ நம்ம ஜிங்க் சல்ஃபேட்டுக்கும் கிரவுண்ட் நட்டுக்கும் நம்ம போவோம் இல்லையா? ஏன்னா வீடியோ வந்து இப்போ கிட்டத்தட்ட பாதி கடந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் நட்டு கேக்கில் வந்து நம்ம என்னென்ன கண்டென்ட் இருக்குதுன்னு பார்த்தோம்னா என்பிகே இருக்குது, கால்சியம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மூணு இருக்குது. அதுக்கப்புறம் கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது. இதில் ஒரு இதனுடைய ஒரு எக்ஸலண்ட்டு ரிசல்ட் என்ன வரும்? இப்போ நிறைய பேருக்கு பூ வரல, செடி வந்து எல்லோயிஷாக இருக்குதுன்னு சொன்னீங்க இல்லையா? நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை நம்ம போட்டால் போதும், இல்லை மூணு தடவை போட்டால் போதும், ரொம்பலாம் வேண்டாம். போட்டால் போடலாம், பட் ஒரு தேவைப்படாது அவ்வளோவா. அது நீங்கள் போடும்போது இது வந்து லாங் டூரேஷன்ஸ்க்கு வந்து இது வந்து சாயிலில் வந்து கண்டென்ட் கண்டாமினேட் பண்ணிவிட்டு இதை இன்னும் டெவலப்மெண்ட்டு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அதோட நியூட்ரிஷன் வேல்யூ வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் செடியை வந்து வ இது பண்ணுறதுக்கு. இதனோட மெயின் ஃபண்டமெண்டல் என்னுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா increase the soil micro organism, சரிங்களா? இதனுடைய மண்ணில் இருக்கிற நுண்ணூட்ட சத்து, நுண்ணூட்ட நுண்ணுயிர்கள் வந்து பல மடங்கு பெருக்கும். எப்பயுமே ஒன்று புரிஞ்சுங்க, வேர் வளர்ச்சி சிறப்பாக இல்லாமல் செடியில் பூவே வராது. அதனால தான் நான் சொல்கிறேன், வேர் வளர்ச்சி, வேர்களை வலுப்படுத்தி பசுமையான இலைகளை, ஹையஸ்ட் ஈல்டு, நீண்ட கால பயன். இதுதான் என்னுடைய சுருக்கமான ஒரு இது. பசுமையாக இலைய வரும், ஓகேங்களா? அடுத்தது வந்து ஜிங்க் சல்ஃபேட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படின்னீங்கன்னா இதில் வந்து டிஃபிஷியன்சி என்னவாக இருக்கும்? லீவ்ஸ் வந்து எல்லோவிஷாக இருக்கும், அல்லது ஒரு மாதிரி பேலே, ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, கிரே கலரில் மாறி போயிருக்கும். அப்புறம் டெட் ஸ்பாட்ஸ், சின்ன சின்ன கரும்புள்ளிகள் அதில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஈல்டும் பெருசாக இருக்காதுன்னு வச்சுங்க. அப்படி கிட்டத்தட்ட நம்ம என்ன பண்ணோம், இது ஜிங்க் சல்ஃபேட் வந்து பத்து கிலோ ஸ்பிக்கில் நான் போட்டிருக்கேன் ஃபோட்டோ, நீங்கள் பாருங்கள். ஸ்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா பத்து கிலோ வந்து எழுநூறுபா வருதுங்க. அது ஒரு பத்து கிலோ வாங்கிக்கிங்க ஒரு ஏக்கருக்கு. அதே மாதிரி பத்து கிலோ கடலை புண்ணாக்கு வாங்கிக்கிங்க, சரிங்களா? ரெண்டுமே சேர்த்தா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் வரும். என்ன பண்ணுங்கள், ஜிங்க் சல்ஃபேட் வந்து வாட்டர் சொல்யூபிள், சீக்கிரம் கரைஞ்சிரும். புண்ணாக்கு மட்டும் கரையிறதுக்கு சமயம் எடுக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணியில் இரவு முழுவதும் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அது நல்லா கலக்கி ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜிங்க் சல்ஃபேட்டை நல்லா கலந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி செடியாண்ட ஊற்றி விடுங்க. என்ன வரும் உங்களுக்கு? க்ரீன் லீவ்ஸ், பச்சையாக இலை மாறும். ஸ்ட்ரென்தன் ரூட் சிஸ்டம்ஸ், ரூட்டெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். இன்க்ரீஸ் ஸ்ட்ரெஸ் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு செடியை வந்து வருட கணக்கில் பூத்துக்கிட்டே இருக்குதுன்னா அந்த செடியை வந்து நம்ம டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இது உதவுது. நமக்கு எப்படி சாப்பாடு அதிகமாக சாப்பிட்டுட்டு டைஜஸ்ட் பண்ண முடியாமல் என்ன கஷ்டப்படுறோம், அதே மாதிரி பிளான்ட்டுக்கும் இருக்குது. என்ன சொல்கிறாங்க பார்த்துங்க, இன்க்ரீஸ் ஸ்ட்ரெஸ் ரெசிஸ்டன்ஸ்.
செடியோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஃப் பண்ணும். அது வந்து முக்கியமானது. சரி, இப்போது நம்ம இது எல்லாம் பண்ணுறோம் இல்லையா? அப்போது நான் வந்து எம்என் மிக்சர் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ எம்என் மிக்சர் வந்து நான் ஏன் சொன்னேன்? இதுங்க தான் இங்கே பெரிய ஒரு மேட்ரே இருக்குது. சரியா? எம்என் மிக்சர் நான் ஏன் தலைப்பாடாக நான் அடிச்சுக்கிறேன் அப்படின்னா, உங்கள்கிட்ட அதனுடைய வேல்யூ தெரியாமல் இன்னும் மக்கள் வந்து நீங்கள் இன்னும் கஷ்டப்படுறீங்க. அது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு எம்என் மிக்சரு ஒரு கிலோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயின்ஸ் எஸ்டிஏஐஎன்எஸ் ஸ்டெயின்ஸ் பிராண்டில் நியூ வெரிஷ் வரும், நியூ வெரிஷ். சரியா? இது வந்து முந்நூறுரூபா இல்லை முந்நூற்றம்பது ரூபா ஒரு கிலோ வரும். ஒரு லிட்ரு பத்து லிட்ரு வாட்டருக்கு ஐம்பது கிராம் நம்ம சேர்க்கணும். என்னென்ன கூட சேர்க்கணும்? எம்என் மிக்சரு, சல்ஃபரு, போரானு, அது கூட நம்ம என்ன சேர்க்கலாம்னா ஈக்குலிபிரியம் வந்து இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஈக்குலிபிரியமில் நமக்கு சீவீடு இருக்குது, அது கூட அமினோ ஆசிட் இருக்குது. ஒரு பிளான்ட்டுக்கு துளிர் வேணும்னா நமக்கு கண்டிப்பாக ஆயிரம் சதவீதம் நமக்கு சீவீடு எக்ஸ்ட்ராக்ட் கண்டிப்பாக வேணும். ஒரு துளிர் மேலோங்கி வந்து அரும்பு கட்டுறதுக்கு அமினோ ஆசிட் வேணும். இது ரெண்டுமே வந்து முக்கியமான ஒரு அம்சம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நமக்கு எதுக்கு நான் சொல்கிறேன்னா ஈக்குலிபிரியம் இது இதில் நான் வந்து லாஸ்ட் டைம் ஃபேண்டாபிளாஸ் சொல்லியிருந்தேன். ஃபேண்டாபிளாஸில் என்னென்ன இருக்குது சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, அதில் நைட்ரஜன் இருக்குது, நியூட்ரிஷன் இருக்குது, அமினோ ஆசிட் இருக்குது. ஓகேங்களா? இவ்வளோத்துலேயும் கண்டென்ட் இருப்பேன். அதாவது ஒரு சாதாரண மருந்து எடுத்து ஒரு எம்என் கம்பெனிக்காரன் வந்து மிக்ஸ் பண்ணுறான்னா நிறைய கெமிக்கல் ஃபார்முலா போட்டு அதை பிளான்ட்டை எப்படி பூஸ்ட் பண்ணி கொண்டு வரணும், இதெல்லாம் ரொம்ப மெனக்கெடுக்கிறாங்க. அதனால தான் அந்த கெமிக்கலோட விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அடித்த உடனே நம்ம சாதாரண இயற்கை உரம் போடுறத விட கெமிக்கல் உரம் போடும்போது டக்குன்னு செடியை வந்து எடுத்து கொடுக்குது. ஒன்று, இந்த எம்என் மிக்ஸில் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குது, நாற்பது சதவீதம் வந்து என்பிகே நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாஷ் இருக்குது, அஞ்சு சதவீதம் மேங்கனீஸ் இருக்குது, அஞ்சு சதவீதம் நைட்ரஜன், பதினஞ்சு சதவீதம் பாஸ்பரஸ்ஸு, இருபது சதவீதம் பொட்டாஷு, ரெண்டு சதவீதம் ஜிங்க்கு, அதுக்கப்புறம் அயரனு, அப்புறம் அப்புறம் மெக்னீசியமு, காப்பரு, போரானு, இவ்வளோ சத்து அதில் இருக்குது. அப்போது அடிக்கடி நம்ம வாரத்துக்கு ரெண்டு தடவை எம்என் மிக்சர் மேலேயும் குருணை இது குருணையும் இருபத்தஞ்சி கிலோ பேகு வந்து ஒரு அறநூறுபாயில் கிடைக்கும். கூட நம்ம என்ன பண்ணலாம் தெரியுமா? இந்த மாதிரி எம்என் மிக்சர் வந்து மூட்டையாக வாங்கின்னு வரலாம். ஒரு இருபது பத்து கிலோ இருபது கிலோ வாங்கின்னு வந்து தரையிலும் போடலாம். எக்ஸலண்ட்டாக இருக்கும் ரிசல்ட்டு. கால்சியம் நைட்ரேட் கூட நீங்கள் சேர்த்துக்குங்க, அதுவும் நல்லா சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நான் உரம் போட்டிருக்கேன். அடுத்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன அளவில் நம்ம அடிக்கணுங்கிறத நான் அதிலும் தெளிவாக சொல்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். தேங்க்யூங்க.